சர்வதேச அளவிலான ஜவுளி இயந்திரங்கள் உதிரி பாகங்கள் குறித்த கண்காட்சி இன்று கோவை கொடிசியா வளாகத்தில் துவங்கியது. இதனை கோவை நாடாளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். கோவை கொடிசியா வளாகத்தில் இன்று சர்வதேச அளவிலான ஜவுளி இயந்திரங்கள் உதிரி பாகங்கள் குறித்த கண்காட்சி துவங்கியது. சுமார் 1500 கோடி அளவிற்கு வர்த்தகம் நடைபெறும் என எதிர்பார்க்கப்படும் இக்கண்காட்சியின் துவக்க விழாவில் சிறப்பு விருந்தினராக கோவை நாடாளுமன்ற தொகுதி உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் ரிப்பன் வெட்டியும் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தும் துவக்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து அனைவரது மத்தியிலும் பேசிய தென்னிந்திய பஞ்சாலை சங்கத்தின் தலைவர் எஸ்.கே. சுந்தரராமன் கூறுகையில், நாட்டின் ஜவுளி என்பது மிக முக்கியத்துவத்தில் ஒன்றாக உள்ளது. அத்தகைய ஜவுளி ஆலைகள் ஒவ்வொரு வருடமும் ஆண்டு மொத்த விற்பனையில் 3% வரை உதிரி பாகங்கள் வாங்குவதற்கும் 4 முதல் 6% வரை ஜவுளி இயந்திரங்களை புதுப்பிக்க ஜவுளி தொழில்துறையினர் செலவினம் செய்து வருகின்றனர். இந்நிலையில் ஜவுளி தொழில்துறையினருக்கு ஒரே கூரையின் கீழ் அனைத்து இயந்திரங்களும் கிடைக்கும் வகையில் இன்று இங்கு சர்வதேச அளவில் கண்காட்சி நடத்தப்படுகின்றது. குறிப்பாக உள்நாட்டிலேயே குறைந்த விலையில் இயந்திரங்களையும் உதிரி பாகங்களையும் உற்பத்தி செய்வோரை ஊக்குவிப்பதும் நோக்கமாக கொண்டு இந்த கண்காட்சி காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது என்றார். இந்த கண்காட்சியில் தமிழகம் மட்டுமின்றி குஜராத், மராட்டியம், மத்திய பிரதேசம், மேற்கு வங்கம், கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்கள் மற்றும் டையூ, தாத்ரா நகர் ஹாவேலி ஆகிய யூனியன் பிரதேசங்கள், சுவிட்சர்லாந்து, இத்தாலி, ஜப்பான், சீன நாடுகளைச் சேர்ந்த 240 ஜவுளி இயந்திர தயாரிப்பாளர்கள் இந்த கண்காட்சியில் பங்கு பெற்றுள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் இந்த கண்காட்சியின் மூலம் ரூபாய் 1500 கோடிக்கு மேல் வர்த்தகம் நடைபெறும் எனவும் சுமார் 1 லட்சம் பேர் பார்வையிடுவார்கள் என எதிர்பார்க்கப்படுவதாக கூறினார். இக்கண்காட்சியை கண்டு ரசித்த கோவை பாராளுமன்ற உறுப்பினர் கணபதி ராஜ்குமார் செய்தியாளர்களிடம் கூறும்போது, தொழில்துறை வளர வேண்டும். தொழில்துறை வளரும் பட்சத்தில் வேலை வாய்ப்புகள் அதிகரிக்கும், உற்பத்தி திறன் அதிகரிக்கும், மாநிலத்தின் வளர்ச்சி அதிகரிக்கும். எனவே இது மாதிரியான கண்காட்சிகள் நடத்துவது எதிர்கால தொழில்துறைக்கு நல்ல தொடக்கம் என்றார். மேலும் தொழில்துறையினர் தற்போது சந்தித்து வருகின்ற மின்கட்டண உயர்வு, சிறு குறு உற்பத்தியாளர்களின் மூலதன தளவாட பொருட்கள் விலை உயர்வு, ஆள்கூலி, மத்திய மாநில அரசு விதிக்கும் வரி குறித்து பல்வேறு கோரிக்கைகளை தொழில்துறையினர் தெரிவித்துள்ளனர். துறை சார்ந்த பிரச்சனைகளை அதிகாரிகளிடம் பேசி என்னென்ன வகையில் தீர்வு காண வேண்டுமோ அதனை நிச்சயம் செய்து தொழில்துறையை மேம்படுத்த பாடுபடுவேன் என்றார். மேலும் தொழில்துறையின் வளர்ச்சிக்காக தொழில்துறையினர் தன்னை வார நாட்களில் 24 மணி நேரமும் தன்னை அணுகலாம் என்று கூறினார். இந்த கண்காட்சியில் சைமா துணைத் தலைவர்கள் துரை பழனிசாமி, கிருஷ்ணகுமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
சவுத் இந்தியா டெக்ஸ்டைல் மேனுஃபேக்சரர்ஸ் அசோசியேஷனுடைய இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு மீட்டிங் நடந்தது. ஒரு டெக்ஸ்டைல் ஸ்பேர்ஸினுடைய உதிரி பாகங்களை பற்றி ஒரு கண்காட்சி. இது வருஷம் வருஷம் நடக்கிறது. இந்த வருஷம் வந்து தேர்தலுக்கு பிறகு இப்போ தான் முதல் தடவை நடக்குது. நான் எம்பியா பொறுப்பேற்ற கொண்ட பிறகு இப்போ முதல் முறையாக நடக்குது. இப்போ இவங்களும் பல கோரிக்கைகள் வைத்திருக்கிறார்கள். பழைய மாதிரி கோவையில் வந்து எப்படி ஒரு செழிப்போட நூற்பாலைகள் இருந்தோ அதே மாதிரி போகணும், அதற்கு உங்கள் உதவி தேவை, அரசாங்கத்தின் உதவி தேவை அப்படின்னாங்க. கண்டிப்பாக இது குறித்து பாராளுமன்றத்தில் வந்து நாங்கள் இதை பற்றி குரல் எழுப்புவோம். சம்பந்தப்பட்ட துறை அமைச்சர் அதிகாரிகளிடத்தில் பேசி இந்த துறைக்கு என்ன செய்ய வேண்டுமோ கண்டிப்பாக நாங்கள் செய்வோம் என்று சொல்லியிருக்கிறோம். இழந்த பொலிவை, அதாவது பொலிவிழந்து வருகின்ற இந்த நூற்பாலை தொழிலை பொறுத்த வரைக்கும், உதிரிப்பாகல் தொழிலை பொறுத்த வரைக்கும் மீண்டும் அதே பொலிவை நாங்கள் தேர்தலில் சொன்ன மாதிரி இதற்காக நாங்கள் கண்டிப்பாக ஒத்துழைப்போம். முதல்வர் அவர்கள் இதை குறித்து முதல்ல பேசியிருக்கார். கோவைக்கு வந்து கண்டிப்பாக நம்ம ஏதாவது செய்யணும்னு சொல்லி முதல்வர் இடத்திலும் சில கோரிக்கைகள் வைத்திருக்கிறார்கள். அதுவும் நாங்கள் போய் பேச போகிறோம். மத்திய அரசிடமும் பேசுவோம். இதுதான் வந்து அவங்க வச்ச கோரிக்கை. இதை பற்றி சிறப்பாக பிற்காலத்தில் பேசிக்கொள்ளலாம்.
என்னென்ன கோரிக்கைகள் வந்து முக்கியமாக குறிப்பிட்டு?
கொஞ்சம் வரி விதிப்புகள் பிரச்சனை, கொஞ்சம் கரண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, இந்த மாதிரிலாம் சொன்னாங்க. அது இன்னும் என்ன முழுசாக தெரியல. அதை அவங்ககிட்ட பேசி அதுக்கப்புறம் நம்ம கலந்துக்கலாம்.
ஆனால் அந்த கரண்ட் பில் சம்மந்தமாக அதிகமாக இருக்குன்னு சொல்லி ஒரு இதுவும் சேர்ந்து.
ஆமாம், அது வந்து அமைச்சர்கிட்ட தான் பேசணும். அது ஸ்டேட் கவர்மெண்ட்டோட பிரச்சனை. ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் முறையில் வேற இதுதான் கொடுத்தாங்க. வேற சில பிரச்சனைகள் பாராளுமன்றத்தில் பேசக்கூடிய அளவுக்கு சில விஷயங்கள் இருக்குது. அதை மட்டும் பேச போகிறேன். மற்றதெல்லாம் அப்புறம் பார்க்கலாம். சரி, பார்க்கலாம்.